மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவரும் உறங்கா புலி என்று போற்றப்பட்டவருமான பி கே மூக்கையா தேவர் அவர்களுக்கு நாளை நூற்றி மூன்றாவது பிறந்த நாள். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் நாள் அவருடைய பிறந்த நாள். இளம் வயதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நம்பிக்கையை பெற்று ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இணைந்தார். சுதந்திர இந்தியாவின் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு ஆகிய தேர்தலில் தொடர்ந்து உசிலம்பட்டி தொகுதியில் வெற்றி வாகை சூடியவர் மூக்கையா தேவர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர். ஒரே தொகுதியை தொடர்ச்சியாக வென்று மக்கள் நாயகனாக வளர்ந்தவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் நடைபெற்ற போது பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுக்கு தோள் கொடுத்தவர் பி கே மூக்கையா தேவர் அவர்கள். அப்போது இந்த பேரவையில் தற்காலிக பேரவைத் தலைவராக இருந்தவர் அவர்தான். அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். கச்சத்தீவு ஒப்பந்தத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் முழங்கியவரும் அவர்தான். தேவர் சமுதாய மக்களுக்காக கல்வி நிறுவனங்கள் உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அண்ணா அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்தவரும் அவர்தான். அதனால்தான் கமுதி, உசிலம்பட்டி, மேலநீலிதநல்லூர் ஆகிய இடங்களில் கல்லூரிகள் கழக ஆட்சியில் அமைக்கப்பட்டது. நியாயத்துக்கு ஒரு மூக்கையா என்று பேரறிஞர் அண்ணா அவர்களால் போற்றப்பட்ட பி கே மூக்கையா தேவர் அவர்கள் சிறப்பிக்கும் வகையில் உசிலம்பட்டியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
மதுரை மாவட்ட மக்கள் சார்பிலும் முக்குலத்தோர் சமுதாயம் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வீச்சருவாளையும் வேல் கம்பையும் தூக்கி திரிந்த சமுதாயத்தில் பேனா பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த தேவர் தந்த தேவர் திருமகன், எக்களவும் போற்றுகின்ற முக்குலத்து தலைவர் மூக்கையா தேவர் அவர்கள், அவருடைய சிலை ஏற்கனவே உசிலம்பட்டியில் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்றைக்கு திறந்து வைத்தும் ஆட்சியில் அந்த சமுதாய மக்கள் இன்னைக்கு பெரிதும் விரும்புவது அவர் பிறந்த பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, அந்த பாப்பாப்பட்டியில் அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளிக்கு அரசு அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்பது என்ற கோரிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்து,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இங்கே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவர் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் தான் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற்றார் என்பதனை நான் நினைவு கூர்ந்து, நானும் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினராகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்பதை நன்றியோடு இன்றைக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேவரையா அவர்களுக்கு உசிலம்பட்டியில் மையப்பகுதியில் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. தேவரையாவுக்கு உடனிருந்த உடன் பிறந்த சகோதரராக பி கே மூக்கையா தேவர் அவர்கள் விளங்கி அனைத்து நிலைகளுக்கும் அவருக்கு ஆதரவு தந்தவர் திரு மூக்கையா தேவர் ஐயா அவர்கள். அந்த நிலையை நான் எண்ணி பார்த்து தான் உசிலம்பட்டியில் மூக்கையா தேவர் ஐயா அவர்களுக்கு ஒரு சிலை வைப்பதற்கு ஏற்பாடு செய்தேன். அதோடு மட்டுமல்லாமல் மூன்று கல்லூரிகளை, கலைக்கல்லூரிகளை மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள்தான் சமுதாய மக்களுக்காக, பின்தங்கிய சமுதாய மக்களுக்காக ஏற்படுத்தி தந்தார் என்பதையும், ஆகவே சிறப்பு வாய்ந்த மூக்கையா தேவர் அவர்களுக்கு சிலை மணிமண்டபம், சிலையோடு கூடிய மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு நயினார் நாகேந்திரன்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
என் நன்றி சொல்லனாக்கி நன்றி சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய திரு மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற அறிவிப்பையும் நான் வரவேற்பதோடு, உசிலம்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பக்கபலமாக சமுதாய ரீதியாக எல்லா சமூகமும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து மறைந்த திரு பி கே மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைப்பது, அதில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் சொன்னதைப் போல சிலையோடு கூடிய ஒரு மண மணிமண்டபத்தை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இப்போ என் அன்பு வந்துட்டு தான் இருக்கு, அன்போடு கேட்டு அமைச்சர் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர்.
மரியாதைக்குரிய மூக்கையா தேவர் அவர்கள் பலமுறை தேர்தல்களிலே வெற்றி பெற்று தொடர்ந்து மக்கள் சேவகராக, மக்கள் போற்றும் தலைவராக முக்குலத்தோர் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் போற்றும் தலைவராக மூக்கையா தேவர் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். அவரை அடையாளப்படுத்தி வெகு நாட்களாக இருந்த மக்கள் கோரிக்கையாக இருந்த அந்த கோரிக்கையை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி உசிலம்பட்டியிலே மணிமண்டபத்தை அறிவித்திருப்பதையும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்கின்றேன். நன்றி.